அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி அல்லதீ நஹ்மதுஹு வனஸ்தஈனுஹு வனஸ்தக்ஃபிருஹு வனு'மினு பிஹி வனதவக்கலு அலைஹ். அம்மா பஅத். அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், நாம் இரவு தூங்குவதற்கு முன் இந்த துஆவை பத்து தடவைகள் ஓதுவோம். இந்த துஆவை ஓதுவதன் மூலமாக நாம் எதிர்பார்த்த விடயத்தில் அல்லாஹ் நமக்கு வெற்றிகளை தருகின்றான். நாம் ஒரு காரியத்தை நினைத்திருப்போம், அந்த காரியத்தை அல்லாஹ் மிகவும் வேகமாக நமக்கு நடத்தி வைக்கின்றான். அப்படிப்பட்ட மிகச்சிறந்த ஒரு துஆவை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, நாம் துஆக்களை கேட்கக்கூடிய சந்தர்ப்பத்தில் யக்கீனோடு இஹ்லாஸோடு நாம் துஆக்களை கேட்க வேண்டும். அவ்வாறு கேட்கக்கூடிய துஆக்களே அல்லாஹ்விடத்திலே கபூலாகும் என்று கூறினார்கள் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் யக்கீனோடு இஹ்லாஸோடு துஆக்களை கேட்போம். அல்லது நாம் ஓரிரு தடவைகள் துஆக்களை கேட்டுவிட்டு என்னுடைய துஆக்கள் கபூலாகவில்லை என்று கூறுவதை விட நம்முடைய துஆக்கள் அல்லாஹ்விடத்திலே கபூலாகும் வரை தொடர்ச்சியாக நாம் துஆக்களை கேட்போம். நிச்சயமாக அல்லாஹ் ஏதோ ஒரு விதத்தில் நம்முடைய துஆக்களை கபூல் செய்வான். நம்முடைய துஆக்கள் எந்த விதத்தில் கபூலாகும் என்பதனை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அதாவது துஆ கேட்ட உடனேயோ சிறிது காலம் தாழ்த்தியோ ஒருவருடைய துஆ அல்லாஹ்விடத்திலே கபூலாகும், அல்லது அவருக்கு வர இருக்கக்கூடிய அந்த ஆபத்துக்களை விட்டும் அந்த துஆ அவரை பாதுகாக்கும், அல்லது அதற்குரிய கூலியை அவர் நாளை மறுமையுடைய நாளில் அடைந்து கொள்வார்கள் என்று கூறினார்கள் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இவ்வாறு ஒருவர் கேட்கக்கூடிய துஆ அல்லாஹ்விடத்திலே ஒருபோதும் வீணாகுவதில்லை. அல்லாஹ் எவ்வாறு அந்த துஆக்களுக்கு பதிலளிக்கின்றான் என்பதனை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸ்களின் ஊடாக நமக்கு அறிவிப்பு செய்திருக்கிறார்கள். நாம் இந்த துஆவை இரவு பத்து தடவைகள் ஓதுவோம். நாம் தூங்குவதற்கு முன் இதனை ஓதிவிட்டு அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்துவிட்டு நாம் தூங்குவோம். நிச்சயமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய நிலைமைகளை நன்கறிந்தவன். அவன் நம்முடைய எல்லா நிலைமைகளையும் சீர்படுத்தி தருவான். என்ன துஆ என்றால், அல்லாஹும்ம அஹதுன் அல்லாஹு ஸமத் லம் யலித் வலம் யூலத் வலம் யகுல் லஹு குஃபுவன் அஹத். அல்லாஹும்ம அஹதுன் அல்லாஹு ஸமத் லம் யலித் வலம் யூலத் வலம் யகுல் லஹு குஃபுவன் அஹத் என்று வரக்கூடிய இந்த துஆவை ஓதுவோம்.